மக்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நேற்று நடந்த ஒரு விஷயம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்துலேருந்து சென்னை சென்ட்ரல் வரையும் வர்ற ஒரு வண்டி, ஒரு எக்ஸ்பிரஸ் வண்டி. இந்த வண்டி பார்த்திங்கன்னா அரக்கோணம் கிட்ட வந்துட்டு இருக்கும்போது தேர்ட் ஏசி கம்பார்ட்மெண்ட்லேருந்து, தேர்ட் ஏசி கம்பார்ட்மெண்ட்டுக்கு கீழேருந்து பார்த்திங்கன்னா புகையாக வந்திருக்கு. பேசஞ்சர்ஸ்லாம் என்ன நினச்சிட்டாங்க, தீ தான் பற்றிக்கிச்சு அப்படின்னு நினச்சிட்டு உடனே செயினை புல் பண்ணி வண்டியை நிப்பாட்டிட்டாங்க மக்களே. வண்டியை நிப்பாட்டி ரொம்ப பயந்துட்டாங்க எல்லா பேசஞ்சரும். வண்டியை நிப்பாட்டி செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தீலாம் எதுவுமே பத்தலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா வீலும் அந்த பிரேக்கும் அதனுடைய உராய்வு தன்மை வந்து அதோட ப்ரெஷர் அதிகமாகி பார்த்திங்கன்னா அதுலேருந்து புகை வந்திருக்கு. மற்றபடி தீ எதுவுமே ஏற்படலை. ஸோ இதை பார்த்திங்கன்னா railway ஊழியர்கள் வந்து உடனே செக் பண்ணிட்டாங்க. செக் பண்ணி அந்த வண்டியை வந்து உடனே ரெக்டிஃபையும் பண்ணிட்டாங்க மக்களே. அந்த வீல் எல்லாத்தையுமே ரெக்டிஃபை பண்ணி உடனே வண்டியை மூவ் பண்ணிட்டாங்க. உண்மையிலே சொல்கிறேன், இது ஒரு பெரிய இது விபத்தை வந்து தவிர்த்திருக்காங்க மக்களே. ஸோ உண்மையிலே இந்த railway ஊழியர்கள், விரைந்து செயல்பட்ட railway ஊழியர்கள் அனைவருக்குமே பார்த்திங்கன்னா ஹேட்ஸ் ஆஃப். railway வந்து பேசஞ்சர்ஸோட சேஃப்டி மெஷர்ஸை மேலும் மேலும் சூப்பராக ஹேண்டில் பண்ணுறாங்க. உண்மையிலே ரயில்வேக்கு ஒரு சல்யூட் மக்களே.